ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இதை வந்து இன்றைக்கி எங்கள் வீட்டில் என்ன பிரேக்ஃபாஸ்ட் அண்ட் லஞ்சுன்னு பார்க்கலாம். பிரேக்ஃபாஸ்ட் வந்து என்னோடய ஃபேவரட்டான ரொம்ப டேஸ்டியான பழைய சாப்பாடு. இது வந்து எனக்கு ஃபஸ்ட்டு வந்து ரொம்ப ஹெல்த்தின்னு தான் சாப்பிட ஆரம்பிச்சேன். அதுக்கப்புறம் எனக்கு அதோட டேஸ்ட் ரொம்ப பிடிச்சி போய் இது இல்லாமல் என்னால் சாப்பிடவே முடியுங்க. டெய்லியும் எனக்கு பழைய சாப்பாடு கண்டிப்பாக வேணும். நான் வந்து இந்த வெயிலுக்குன்னு இல்லை, குளிருக்கும் கூட சாப்பிடுவேன். ஆக்சுவலாக பழைய சாப்பாடில் நிறைய benefits இருக்குங்க. இது சாப்பிட்டா ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். ஏன் ஃப்ரெஷ்ஷாக இருக்குன்னு தெரியுங்களா? அதில் ஃபைபர், கால்சியம், அயன் ரொம்ப நிறையா இருக்குது. பொண்ணுங்களுக்கு ரொம்ப இம்பார்ட்டண்ட். அது இல்லாமல் பிளட் ப்ரெஷருக்கு ரொம்ப நல்லது. விட்டமின் பி டுவெல் இருக்குது, ஏகப்பட்ட சத்து இருக்குங்க. அந்த காலத்தில் அதனால தான் லேடிஸ்லாம் அவ்வளோ ஸ்ட்ரென்த்தாக இருந்தாங்க. இப்போ எல்லாம் நம்ம இப்போ ஃபாஸ்ட் ஃபுட்டுக்கு போயிட்டுருக்கனாடிக்கு இதை மறந்துட்டோம். கண்டிப்பாக நீங்களும் டெய்லி கொஞ்சம் கொஞ்சம் சாப்பிட்டு பாருங்கள். அதுக்கப்புறம் அதை விடவே மாட்டீங்க. குழந்தைங்களுக்கு கொடுத்த பழகுங்க. என் பையன் எல்லாமே சாப்பிடுவான். இது லஞ்ச். இது வந்து கூல் மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு என் ஹஸ்பண்டுக்கு. அதுக்கப்புறம் லோபியான்னு சொல்லுவாங்க இங்கே. நம்ம ஊரில் இது பேர் என்னன்னு தெரியல. ஒயிட் ஒயிட்டில் பிளாக்ல டாட் இருக்கும். அதை வந்து நான் சுண்டல் மாதிரி தாளிச்சிட்டேன். இது மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு கூழும் அந்த லோபியாவும், கேரளா மட்டை சாப்பாடு, பருப்பு குழம்பு, ப்ரொக்கோலியும் உருளைக்கிழங்கும் போட்டு மசாலா மாதிரி பண்ணிட்டேன். மோர். அவ்வளோதாங்க இன்றைக்கி லஞ்ச். மறுபடியும் நம்ம நாளைக்கு இந்த வீடியோவில் பார்க்கலாம். Thank you for வாட்சிங்.